எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல வந்து இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய பதிவு என்ன அப்படின்னா, மீண்டும் சர்க்கரை நோய் பற்றி தான் பார்க்க போறோம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கன்னித்தீவு சிந்துபாத் கதை மாதிரி தான். தினத்தந்தியில கன்னித்தீவுன்னு ஒரு கதை வந்துட்டு இருக்கு. அது அறுபது அறுபத்தைந்து வருடமா வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த சர்க்கரை நோயும் எவ்வளவு பதிவுகள், ஆயிரக்கணக்கான பதிவுகள் வந்தாலும் இன்னமும் தெளிவடையாமல் இருக்க ஒரு மனநிலையில் தான் நோயாளிகள் இருக்கிறார்கள். அதை எளிமையான முறையில கண்டுபிடிப்பது எப்படி, குணமாக்குவது எப்படிங்கிறத பத்தி தான் நான் அடிக்கடி வீடியோ போட்டுட்டே இருக்கேன். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய பதிவு என்னன்னா, அதே தான் இப்போ மறுபடியும் அதே தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதா இருக்கு. என்ன அப்படின்னா, எந்த நிலையிலும் குறையாத சர்க்கரை அளவு, மாத்திரை எடுத்தோ அல்லது எந்த நிலையிலுமே என்ன டயட் கட்டு பண்ணாலும் அது குறையாம அதிகமாயிட்டே போறதுங்கிறது தான் வந்து மிகவும் வருத்தமான விஷயம். அதற்கு வந்து ஒரு தீர்வு காணும் விதமாகத்தான் இந்த பதிவை நான் போடுறேன். முதல்ல உங்க உங்க உடல் வந்து எந்த கேட்டகரியில இருக்குங்கிறத நீங்க முதல்ல கண்டுபிடிக்கணும். எளிமையாக கண்டுபிடிக்கலாம், வீட்டிலேயே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதுதான் நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமா உங்க கூட நான் பகிர்ந்துக்க போற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா அதுதான். இப்போ இதுல என்ன அப்படின்னா, இப்போ ஒரு உணவு வந்து செரிமானம் ஆகக்கூடிய அந்த கால அவகாசம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். டாக்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு மணி நேரம் கழித்து பார்க்கணுங்கிறோம். சாப்பிட்டு இரண்டு மணி நேரம் சரியா இரண்டு மணியில பார்க்கலாம், அல்லது இரண்டு மணி பத்து நிமிடத்துக்குள்ளார பார்த்துடணும் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்றாங்க. அப்பதான் அதனுடைய உச்சம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் இது என்னன்னா, அது வந்து ஒரு சர்க்கிள், ஒரு ரேஷியோ மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும். சுத்திக்கிட்டே இருக்கும்போது செல்கள் எடுத்தது போக மீதி எவ்வளவு இருக்குதுங்கிறதா அந்த ரேண்டம்ங்கிற டெஸ்ட் தான். பெரிய பெரிய மருத்துவமனையில் அவங்க கண்டுபிடிக்கிறது வந்து ரேண்டம் டெஸ்ட் தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஒண்ணு வந்து சிறுநீரில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை வந்து வெளியே போயிடணும், அல்லது உடல் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் நீங்க கண்டுபிடிக்கணும். உடல் எடு இது ரெண்டுமே நடக்கும். உடல் எடுத்துக்கிட்டாலும் ரேண்டத்துல வந்து சர்க்கரை அளவு கம்மியா தெரியும், அல்லது சிறுநீர்ல வெளியேறினாலும் சர்க்கரை அளவு கம்மியா தெரியும். சிறுநீர்ல வெளியேறும் போது பசி அதிகமா எடுக்கும், உடல் எடுத்துக்கும் போது பசி ஜாஸ்தி எடுக்கிறது இல்லை. இதுதான் அந்த சிம்டம்ல நம்ம கண்டுபிடிக்கணும். இன்னொன்னு வந்து குணமாகுதா இல்லையாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க வெயிட் கூட வெயிட் கூடுதான்னு பாத்துக்கணும். அன்றாடம் வெயிட் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வெயிட் போட்டீங்கன்னா வெயிட் கூடுதா அல்லது வெயிட் குறையுதாங்கிறதையும் அதுல நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அப்ப இப்ப இந்த இந்த பதிவுல நான் என்ன சொல்ல போறேன்னா, எந்த நிலையிலையும் சர்க்கரை அளவு குறையலையா, அப்போ உங்க உடல் வந்து எந்த கேட்டகரியில இருக்கு, ஏன்னா சர்க்கரை நோயை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பலவிதமான டெக்னிக்குகள் இருக்கு. அதே மாதிரி நோயாளிகளும் பல நூற்றுக்கணக்கான விதத்துல நோயாளிகள் இருக்காங்க, பல விதமான நோயாளிகள் இருக்காங்க. அதுல வந்து எல்லா நோயாளிகளுக்கும் ஒரே அளவுகோல்ல கொடுக்கக்கூடியதுதான் ஆங்கில மருத்துவம் பூராமே. அதனாலதான் அந்த மருத்துவம் இந்த நோய்க்கு ஃபெயிலியர் ஆகுது, கண்டினியூவா ஃபெயிலியர் ஆகிட்டு தான் வருது. இப்போ கடந்த வாரம் ஒரு யூடியூப் வீடியோவில் நான் பார்த்தப்ப கூட என்ன ஒரு பதிவு சொல்றாங்கன்னா, நாலு புதிய மருந்துகளை வெளிநாட்டுல கண்டுபிடிச்சிருக்காங்களா. என்னன்னா இன்சுலின் மருந்துகள் தான். அது ஒரு பெருமையே இல்லையே. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உணவுலயே குறைக்கிறது தான் பெருமை. இப்ப நான் சொல்றது மறுபடியும் இந்த பதிவு மூலியமா உங்களுக்கு நான் சொல்றேன், பாக்குறவங்க குறைவா தான் இருக்காங்க, வருத்தமா இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, தொடர்ச்சியா தொடர்ச்சியா நான் போடுறேன். என்றைக்காவது என்னுடைய இந்த வார்த்தைகள் வந்து நிலைக்குங்கிறது எனக்கு மனசுல படுது. என்றைக்காவது உங்களுக்கு நோய்கள் வரும்போது இதை நீங்க பாத்துக்கோங்க. அதுக்காக சப்ஸ்கிரைப் மட்டுமாவது நீங்க பண்ணி வச்சீங்கன்னா தான் பின்னால் உங்களுக்கு உதவும். அதுக்காக நான் சொல்ல வரேன், இப்போ எந்த நிலையிலையும் சர்க்கரை அளவு குறையலைன்னா இன்சுலின் கூட்டிட்டு போறதோ அல்லது இன்சுலின் பவர்ஃபுல்லா கொடுக்கறதோ ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது வந்து பெட்ரோல் இருக்கிற வரைக்கும் வண்டி ஓடுற மாதிரி தான் உடலை நீங்க வச்சுக்க முடியும். உடல் வந்து ஒரு மெக்கானிக் ஷெட் இல்லையே, அது அது வந்து உயிருள்ள ஒரு பொருள். அது பைக் மாதிரிலாம் கிடையாது, அந்த மாதிரி இன்ஜின் மாதிரிலாம் கிடையாது, அது உயிருள்ள ஒரு பொருள். அது அந்த உயிருள்ள ஒரு பொருள் வந்து கடவுள், அது அது இயற்கையா இயங்குது. நம்ம உடம்புல எலக்ட்ரானிக்ஸ் புரோட்டான்ஸ் தான் இயக்குது அது. பட் அதுக்குள்ளார போனா இது வேற மாதிரி உங்களால புரிந்து கொள்ளப்படுங்கிறதுனால நான் எளிமையா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாருங்க. குளுக்கோமீட்டர் இருந்ததுன்னா ரெண்டு மணி நேரத்துல ஒரு ரெண்டு தடவை பாருங்க. சாப்பிட்டு இரண்டு மணி நேரம் ஐந்து நிமிடங்கத்துல ஒரு டெஸ்ட் போடுங்க. ஏன் அடுத்தது மூன்று மணி ஐந்து நிமிடத்துல ஒரு டெஸ்ட் போடுங்க, அல்லது நான்கு மணி ஐந்து நிமிடத்துல ஒரு டெஸ்ட் போடுங்க. நாலு மணி நேரம் ஒரு கேப் கொடுங்க. உங்களுக்கு இரண்டு மணியில எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு குறைவா, இப்போ ரெண்டு மணி நேரத்துல முந்நூறு இருக்கு நானூறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு நாலு மணி நேரம் கழிச்சு குறைந்தது முந்நூறாவது வரணும். அப்படி வரலன்னா உங்க உடல் வந்து முழுமையா வந்து செயல் இழந்துட்டதுன்னு அர்த்தம். சர்க்கரை நோயிலிருந்து வெளியில வர்றது ரொம்ப கடினம். ஆங்கில மருத்துவத்தால வெளியே வர முடியாது. பட் என்னுடைய வீடியோ தொடர்ச்சியா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுல இருந்து வெளிவரக்கூடிய ரகசியங்களும் உங்களுக்கே புரிஞ்சிடும். நான் சொல்லி சொல்லி எல்லாம் புரிய வைக்க முடியாது. அதுதான் இப்ப இந்த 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 யூடியூப்ல இப்ப நான் போடக்கூடிய இந்த பதிவுகள்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறைபாடு என்னன்னா, உங்களுடைய உடல் எப்படின்னு எனக்கு தெரியாது, எந்த கேட்டகரியில இருக்கிறீங்கிறது எப்படி எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அதை நீங்க கண்டுபிடித்தால் ஒழிய இந்த நோயிலிருந்து இப்ப இல்ல எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் வெளியே வர முடியாது. அதிகமாயிட்டே தான் போகும், விளைவுகள் படுமோசமா இருக்கும். கண் பார்வை மங்கிறதுல இருந்து திடீர் ஹார்ட் அட்டாக் வர வரைக்கும், சிறுநீரகம் ஃபெயிலியர் ஆகிற வரைக்கும், செயலிழந்து போற வரைக்கும் இதுக்கு எல்லாத்துக்குமே சர்க்கரை தான் காரணமா இருக்குங்கிறத பல மருத்துவர்கள் சொல்லிட்டே இருக்காங்க. எல்லா மருத்துவர்களும் சொல்றாங்க. ஆனா தீர்வுகள் இன்றைக்கு வரைக்கும் இல்லை, என்ன தவிர.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு ஒரு குளுக்கோமீட்டர் ஒரு நாள் வைங்க, ஒரு உணவு சாப்பிடுங்க, ஒரு உணவு சாப்பிடுங்க போதும். அது எந்த உணவு வேணாலும் எடுங்க, இட்லியோ தோசையோ உங்களுக்கு பிடித்த உணவு எடுங்க, வயிறு ரொம்ப சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு இந்த டெஸ்ட் நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க. ரெண்டு மணி நேரம் ஒரு தடவை, ரெண்டரை மணி நேரம் ஒரு தடவை. இது வந்து ஆட்டோமேட்டிக்கா ஹெச்பிஏ ஒன்சில தான் வரும். இது ஆட்டோமேட்டிக்கா அந்த டெஸ்ட் தான் அவங்க போடுவாங்க. குளுக்கோஸ் எழுபத்தஞ்சு கிராம் கொடுத்து வெறும் வயிற்றுல குடிக்க சொல்லி தான் அவங்க டெஸ்ட் போடுவாங்க. பட் நீங்க உணவுலயே இதை கண்டுபிடிங்க. ஏன்னா குளுக்கோஸ்ல போடுறப்போ அது வேரியேஷன் வேற மாதிரி இருக்கும், உணவுல வந்து மாற்றம் அடைகிறது வேற மாதிரி வேற மாதிரி இருக்கும். ஒரே குழப்பமான வியாதி தான் இது. அதனால நீங்க அன்றாட சாப்பிடக்கூடிய உணவே எடுத்துக்காங்க. இதுக்காக காலையில வந்து டீ பால் காப்பி எல்லாம் கட் பண்ண வேணாம், அது இயல்பா நீங்க சாப்பிடுங்க. வாக்கிங் போற பழக்கம் இருக்கிறவங்க போகலாம், போகாதவங்க சர்க்கரைக்காக போய் பிரயோஜனம் கிடையாது. வாக்கிங் போறதுனால சர்க்கரை அளவு குறையுங்கிறது அறிவீனமான செயல். அது உடலுக்கு நல்லது, அவ்வளவுதான். ரத்த ஓட்டம் சீரா இருக்கும். அதனால சர்க்கரை அளவு ஒரு மில்லிகிராம் கூட குறையிறது கஷ்டம்தான். எக்ஸசைஸ்னால கொஞ்சம் குறையும், ஒரு பத்து பத்து பர்சன்ட் குறையும் எக்ஸசைஸ்னால. மற்றபடி வாக்கிங்ல குறையாது. இந்த குளிர்காலத்துல ஸ்ட்ரெயின் எடுத்து நீங்க போகவே வேணாம். அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்கிட்ட வந்த பல பேஷண்ட்டை நான் பார்த்துட்டேன், அவங்கெல்லாம் வாக்கிங் எல்லாம் அன்றைக்கே நான் நிறுத்த சொல்லிடுவேன். இப்ப நீங்க செய்ய வேண்டியது இதுதான். எந்த உணவு வேணாலும் ஒரு உணவு எடுங்க. ஒரு உணவை எடுத்துட்டு என்ன பண்றீங்கன்னா, ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒரு டெஸ்ட் போடும். அதை முதல்ல வெறும் வயிற்றுல போடுங்க. அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒண்ணு, ரெண்டரை மணி நேரம் ஒண்ணு, மூணு மணி நேரம் ஒண்ணு, மூன்றரை மணி நேரம் ஒண்ணு, நாலு மணி நேரம் ஒண்ணு, ஒரு ஆறு டெஸ்ட் போடுங்க ஆறாறு மணி நேரத்துக்கு. எந்த இடத்துல அது குறையுதுங்கிறத நீங்க சார்ட் எழுதுங்க. அப்போ உங்க உடல் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சர்க்கரை அளவு குறையுதா அல்லது ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை குறையுதா, எந்த நிலையில வந்து அது குறையுது, அல்லது நீங்க ஃபாஸ்டிங்ல இருந்த மாதிரியே இருந்த போஸ்ட் பேரண்டில், அதாவது சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து இருந்த அதே அளவு ஐந்து மணி நேரம் கழித்து உங்களுக்கு சர்க்கரை அளவு அதே அளவு இருக்குதுன்னா, ஒன்று அந்த சிறுநீரகம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படிதான் அது மெமரி பவர்ல போயிடுச்சு, அது அவ்வளவுதான். டுபாக்கு யூரின் வரும், பட் சர்க்கரையை வந்து வெளியே அனுப்புற தன்மையும் அதுல போயிடும். வெளியே அனுப்புற தன்மை தான் மிகவும் ஆரோக்கியமானது. யுனானில வந்து அந்த அந்த மருத்துவத்துல அந்த அந்த ஒரு பணியை வந்து சிறுநீரகம் செய்யுது. சர்க்கரை வந்து உடல்ல வைக்கக்கூடாது, அதுதான் மிக ஆபத்தானது. அது சிறுநீர்ல கூட வெளியேறிடலாம். அந்த மாதிரி வெளியேறும் போது உடல் இளைக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வெளியேறும் போது அது புரோட்டீனையும் புரோட்டீனையும் கூடவே கூட்டிட்டு வெளியில வந்துடும். அது ஒரு ஆபத்தானது. ரெண்டாவது உடல்லையே இருக்கக்கூடாது, அது இதை விட ஆபத்தானது. ஆனா இது ரெண்டுமே இருந்துரும். இப்ப நான் சொல்ற இந்த கண்டிஷன்ல உங்க பாடி இருந்ததுன்னா இது ரெண்டுமே உடல்ல இருக்குதுன்னு அர்த்தம். ஒண்ணு சிறுநீர்ல வந்து சர்க்கரை வெளியேறல, அல்லது உடலும் எடுத்துக்கல. இந்த அளவு தான் வந்து மிக டேஞ்சர். இந்த அளவு இருக்கும்போது என்ன ஆகும்னா, சிறுநீர்ல வந்து சிறுநீரகம் ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது, மெக்கானிசம் நல்லா இருக்கு.
மெக்கானிசம் நல்லா இருக்கு, பட் அந்த அந்த மெமரி பவர் கட் ஆயிடுச்சு. எந்த சத்துக்களை வெளியேற்றணும், எந்த சத்துக்களை உள்ளேயே வச்சிருக்கணுங்கிற அந்த மெமரி பவர் கட் ஆயிடுச்சு. இதுக்கு என்ன செய்யணும்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி இதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா இதுல இருந்து வெளி சாதாரணமா வெளியே வந்தெல்லாம் ஏராளமான பேர் வெளியே வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் சும்மா டுபா குரலாம் நான் பேசல, நேருக்கு நேர் பேசுறேன். பொய் என் வாயிலிருந்து வரவே வராது. முழுமையா குணம் பண்ணினால் ஒழிய இதெல்லாம் நான் பதிவு போடவே மாட்டேன். அதனால ஒருபோதும் நீங்க பயப்பட வேணாம். இந்த பதிவு மூலியமா இப்பவும் நான் சொல்றேன், இந்த உலகத்திலேயே சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் தான். யாராலாவது எனக்கு உதவி பண்ண முடியுமா உதவி பண்ணுங்க. யாருமே கமெண்ட்ஸ் போடுறதில்ல. மிக வருத்தமா இருக்கு, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எல்லாம் என்னை பாராட்டி ரெண்டு பேர் சொல்றாங்க, இந்த பதிவுகள் சூப்பரா சூப்பர் பதிவு. ஒருத்தர் போறாரு ஆங்கிலத்துல, இன்னொருத்தர் வந்து சிறப்பான பதிவுங்கிறாரு. இதனால எனக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஓகே, அதாவது ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாத பதிவு இதெல்லாம். நான் என்ன சொல்றேன், அவங்க நோயாளியா இருந்தா அவங்களுடைய டேட்டா கொடுங்கன்னு தான் சொல்றேன். சார் எனக்கு இவ்வளவு சர்க்கரை இருக்கு, நான் எப்படி குறைக்கிறதுனா, அவங்க கேள்வி கேட்கறதுனால கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடி பேர் இதனால பயன்பெறுவாங்க. தயவு செய்து யாராவது ஒருத்தர் என்கிட்ட கேள்வி கேளுங்க. நான் உங்ககிட்ட வைக்கக்கூடிய மிகப்பெரிய கோரிக்கை என்னன்னா அதுதான். எனக்கு இந்த மாதிரி இருக்கு, நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லுங்க. ஆனா உண்மையிலே சொல்லுங்க. இது ஒன்றும் சிபிலிஸ் கெனேரியா மாதிரி பொம்பளை வியாதி கிடையாது. நீங்க வந்து கூச்சப்படுறதுக்கு. உங்களுடைய வாட்ஸ்அப்ல உங்களுடைய தகவல் கொடுங்க, அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன். கோடான கோடி பேத்துக்கு இது பயன் தரும். இந்த புண்ணிய காரியத்துல நீங்களும் பங்கு பெறுங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். மீண்டும் அடுத்த பதிவுல ஒரு அற்புதமான விளக்கங்களோட மறுபடியும் சந்திக்கிறேன். கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் நீங்க சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை அடைய வாழ்த்துக்கள். நாளை பொங்கல் திருநாள், தித்திப்பான வாழ்த்துக்கள். வணக்கம்.